திருவனந்தபுரத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு வந்தடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. அவர் ஹெலிகாப்டர் மூலமாக வந்த அந்த காட்சியை நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அரசு நலத்திட்டங்கள் தொடக்க விழாவில் பங்கேற்க கன்னியாகுமரி வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அரசு நலத்திட்டங்கள் தொடக்க விழாவில் பங்கேற்க கன்னியாகுமரிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்திருக்கக்கூடிய அந்த காட்சியையும் தற்பொழுது விழா மேடை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரங்கத்தினுடைய காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மதுரையிலிருந்து கார் மூலமாக அந்த கூட்டம் நடைபெற திருவனந்தபுரத்திலிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலமாக கன்னியாகுமரி வந்திருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகை குறித்து நம்முடைய செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் விரிவாக பேசலாம். சுடலைக்குமார், தற்பொழுது கன்னியாகுமரி வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது அங்கிருந்து விழா மேடைக்கு வந்திருக்கிறாரா? அதனுடைய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் மகேஷ். அதாவது சுமார் 49,000 கோடி மதிப்பிலான புதிய, அதாவது தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டங்களை துவக்கி வைப்பதற்காகவும் பல்வேறு புதிய திட்டங்களை இன்றைய தினம் அடிக்கல் நாட்டுவதற்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரி வந்திருக்கிறார். விசாகப்பட்டினத்திலிருந்து தனி விமானம் மூலம் திருவனந்தபுரம் விமான நிலையம் வந்த அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் தற்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக தற்பொழுதுதான் ஹெலிகாப்டரானது கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகைக்கு வந்திருக்கிறது. ஹெலிகாப்டரிலிருந்து தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி இறங்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அவரோடு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலும் அவருடன் வந்திருக்கிறார். அவர்களும் இருவரும் தற்பொழுது ஹெலிகாப்டரிலிருந்து இறங்குகின்றார்கள். சில நிமிடங்கள் இறங்கி அவர்கள் அரசு விருந்தினர் மாளிகைக்கு வருகிறார்கள். அவரை வரவேற்பதற்காக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் மற்றும் தமிழக முதல்வர் பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், பாஜகவுடைய முக்கிய மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், இல கணேசன் மற்றும் ஹெச் ராஜா உள்ளிட்ட மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் தற்பொழுது அரசு விருந்தினர் மாளிகையில் பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்காக இருக்கிறார்கள். தற்பொழுது 3 ஹெலிகாப்டர்களானது திருவனந்தபுரத்திலிருந்து கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகைக்கு வந்திருக்கிறது. முதல் ஹெலிகாப்டர்களிலிருந்து பிரதமருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் SPG என்று சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இறங்கி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். அடுத்ததாக இன்று மற்றொரு ஹெலிகாப்டரிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களும் இறங்க இருக்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இங்கிருந்து கார் மூலம் விவேகானந்தா கேந்திரத்தில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபடும் பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து சரியாக இன்னும் மணி 1:40 ஆகிறது. சரியாக 2 மணிக்கு விழா மேடைக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விழா மேடையானது கன்னியாகுமரி அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா பாலிடெக்னிக் கல்லூரி மைதானத்தில் விழா மேடையானது அமைக்கப்பட்டுள்ளது. அந்த விழா மேடையில் தான் தற்பொழுது 2 மேடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அதாவது முதலாக அரசு விழா, அதற்கு அடுத்தபடியாக கட்சி விழா நடப்பதாக இருந்த நிலையில் தற்பொழுது கட்சி பொதுக்கூட்டமானது ரத்து செய்யப்பட்டு விழா அரசு விழா மட்டும் நடைபெறுகிறது. அந்த அரசு விழாவில் தான் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்வதற்காக தற்பொழுது அரசு விருந்தினர் மாளிகைக்கு வந்திருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம் மோகன். சரியாக 2 மணிக்கு விழா தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அரசின் சார்பில் வெளியிடப்பட்ட அந்த இன்விடேஷன் அழைப்புகளில் 2:30க்கு நிகழ்ச்சிகள் துவங்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. சரியாக 1 மணி நேரம் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. 2:30 மணிக்கு நடைபெற இருந்தது. அரை மணி நேரம் இந்த நிகழ்ச்சியானது தற்பொழுது முன்பாகவே துவங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதோ பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் இருந்து அந்த இறங்கக்கூடிய நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம் மோகன்.
சுடலைக்குமார், தற்பொழுது நீங்கள் குறிப்பிட்டதை போல பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரிலிருந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறாரா? வழிபாடு நடத்துவதற்காக பிரதமர் செல்லக்கூடிய அந்த பயண திட்டத்தில் முதலமைச்சரும் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறதா? மேலும் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமா இதோ நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரிலிருந்து இறங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை வரவேற்பதற்காக தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், முதல்வர் பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் பாஜக மூத்த தலைவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். பிரதமரை வந்து வரவேற்பதற்காக அந்த ஹெலிபேட் தளம், கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகையில் உள்ள அந்த ஹெலிபேட் தளத்தில் இருக்கிறார்கள். இங்கிருந்து கார் மூலம் விவேகானந்தா கேந்திரத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடியும் மத்திய அமைச்சர் மட்டுமே செல்கிறார்கள். முதல்வர், துணை முதல்வர் மற்றும் ஆளுநர் அவர்கள் இவரை வரவேற்றுவிட்டு இங்கிருந்து நேரடியாக விழா மேடைக்கு செல்கிறார்கள். பிரதமர் மட்டும்தான் விவேகானந்தா கேந்திரத்துக்கு சென்று அங்கு சுவாமி தரிசனம் செய்த பின்பாக அரசு விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு திட்டங்களை வந்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள். மரியரீகன்.
சுடலைக்குமார், தற்பொழுது அரசு திட்டங்கள் தொடர்பான விஷயங்களில் என்னென்ன திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க இருக்கிறார்? இதில் தமிழகத்தினுடைய நலன் சார்ந்த முக்கியமான திட்டங்கள் என்னென்னலாம் இடம்பெற்றிருக்கின்றன? விரிவாக பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக மரியரீகன், அதாவது இன்றைய தினம் 49,000 கோடி மதிப்பில் வந்து இந்த திட்டங்களை வந்து துவக்கி வைக்கிறார். குறிப்பாக மதுரை ராமநாதபுரம் இடையிலான 2 மற்றும் 4 வழிச்சாலையை திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். அது மட்டுமின்றி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பார்வதிபுரம் மற்றும் மார்த்தாண்டம் சந்திப்பு பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள 2 மேம்பாலங்கள், ஏனென்றால் நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரம் செல்ல வேண்டிய சாலையானது ஒரு முக்கிய சாலையாக பார்க்கப்படுகின்றது. பல்வேறு பகுதிகளுக்கு விமான நிலையத்துக்கு செல்லக்கூடிய பயணிகள், மேலும் 2 மாநிலங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இந்த நாகர்கோவில் திருவனந்தபுரம் சாலையாக இருக்கின்றது. இந்த சாலையில் மிகுந்த நெருக்கடியானது, போக்குவரத்து நெருக்கடியானது இருந்த நிலையில் தற்பொழுது மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுடைய அவருடைய வழிகாட்டுதல் தான் இந்த மேம்பாலமானது இங்கு கட்டப்பட்டுள்ளது. 2 மேம்பாலங்கள், இந்த 2 மேம்பாலங்களையும் இன்றைய தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார். இது மட்டுமின்றி திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி கன்னியாகுமரி இடையே 32 கிலோமீட்டர் தூரம் கொண்ட 4 வழிச்சாலையும் அவர்கள் தற்பொழுது இன்றைய தினம் திறந்து வைக்க இருக்கிறார். மேலும் மதுரை செட்டிக்குளம் மற்றும் நத்தம் இடையேயான 4 வழிச்சாலை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் இன்றைய தினம் அவர் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டுகிறார். இது மட்டுமின்றி கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டுள்ள சாலை பாதுகாப்பு பூங்கா மற்றும் போக்குவரத்து அருங்காட்சியகம் நிறைந்த இந்தியாவிலேயே முதன்முறையாக, தமிழகத்திலேயே முதன்முறையாக இந்த சாலை பாதுகாப்பு பூங்கா, அதாவது ரோட் சேஃப்டி பார்க்கானது கன்னியாகுமரியில் தான் முதல் முதலாக துவங்கி வைக்க இருக்கிறார். அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அதற்கான அடிக்கல் நாட்டுகிறார். இது மட்டுமின்றி ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையிலான மறுசீரமைக்கப்பட்ட ரயில் போக்குவரத்துக்கான அந்த வழிப்பாதைகளும் இன்றைய தினம் அமைக்கப்படுகிறது.
போக்குவரத்து அருங்காட்சியகம் நிறைந்த இந்தியாவிலேயே முதன்முறையாக, தமிழகத்திலேயே முதன்முறையாக
மேலும் புதிய மேம்பாலம் அமைப்பதற்கும் ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கும் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் சென்னை மதுரை இடையிலான அதிவிரைவு ரயிலான தேஜஸ் ரயில் சேவை இதையும் வந்து இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி துவங்கி வைக்க இருக்கிறார். இது வந்து நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெறும். நிச்சயமாக தொடர்ச்சியாகவே வந்து பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறார். அந்த வகையில் தான் இன்றைய தினம் இந்த அரசு விழாவில் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைக்கிறார், அடிக்கல் நாட்டுகிறார் என்று நேற்றைய தினம் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். அந்த வகையில் தான் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியானது பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைப்பதற்காகவும் அடிக்கல் நாட்டுவதற்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி வருகையானது இங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. மரியரீகன்.
சுடலைக்குமார், நீங்கள் குறிப்பிட்டதை போல தற்பொழுது வழிபாடு நிகழ்த்திவிட்டு எத்தனை மணிக்கு விழா நடைபெறக்கூடிய அந்த இடத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருவார்கள்? இதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரேனும் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? குறிப்பாக துணை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, மன்னிக்கவும், துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றக்கூடிய ஒரு சூழலில் அதிமுகவினுடைய கட்சியினர் யாரேனும் பங்கேற்றிருக்கிறார்களா?
நிச்சயமாக சரியாக 1:40 ஆகிறது. 1:35க்கு பிரதமர் நரேந்திர மோடி இங்கே ஹெலிபேட் தளத்தில் அரசு விருந்தினர் வந்து இறங்கியிருக்கிறார். தற்பொழுது அவரை வரவேற்று இங்கிருந்து வரவேற்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. முதல்வர் பழனிசாமி, ஆளுநர், துணை முதல்வர், பாஜக மூத்த தலைவர்கள் ஆகியோர்கள் வரவேற்ற அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம். தற்பொழுது பிரதமருடைய கான்வாயானது புறப்பட துவங்கியுள்ளது. இங்கிருந்து பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்கள், பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் மட்டும் பிரதமரோடு விவேகானந்தா கேந்திரத்துக்கு செல்கிறார்கள். மற்றபடியாக ஆளுநர், முதல்வர், துணை முதல்வர் ஆகியோர் நேரடியாக மேடைக்கு செல்கிறார்கள்.
வரவேற்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது.
விழா நடைபெறும் அந்த மேடை, அதாவது விவேகானந்தா பாலிடெக்னிக் கல்லூரி மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள அந்த அரசு விழா மேடையில் 13 இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது.
முதல்வர் பழனிசாமி, ஆளுநர், துணை முதல்வர், பாஜக மூத்த தலைவர் ஆகியோர்கள் வரவேற்ற அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம்.
அதில் முதல்வர் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் அமைச்சர்கள் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழக முதல்வர் பழனிசாமி, துணை முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உட்பட 13 பேர் அங்கு இருக்கையில் அமர்கிறார்கள்.
தற்பொழுது பிரதமருடைய கான்வாயானது புறப்பட துவங்கியுள்ளது. இங்கிருந்து பிரதமர்.
இது அரசு விழா என்பதால் கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரும் இதில் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்க மாட்டார்கள் என்று ஏற்கனவே பாஜக தரப்பில் நேற்றைய தினம் தெரிவிக்கப்பட்டது. முழுக்க முழுக்க அரசு விழா மட்டுமே நடைபெறுவதன் காரணமாக பாஜக பிரதமர், மத்திய அமைச்சர்கள் மற்றும் தமிழக முதல்வர், துணை முதல்வர், ஆளுநர் ஆகியோர் மட்டும்தான் மேடையில் வந்து இடம்பெறுகிறார்கள். பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் கூட மேடைக்கு முன்பாகத்தான் அவர்களுக்கு சீட்டு, அதாவது இருக்கைகளானது ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசு விழா மட்டுமே தற்பொழுது நடைபெறுகின்றது. வருகின்ற 6ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நிகழ்ச்சி ஒன்று சென்னையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் 6ஆம் தேதி அன்று. அன்றைய தினமே அனைத்து கட்சி கூட்டணி தலைவர்களும் அந்த மேடையில் வந்து விழா மேடையில் வந்து அவர்களுக்கு இருக்கைகள் ஒதுக்கப்பட்டு அன்றைய தினம்தான் கூட்டணி கட்சியுடைய தலைவர்களுடைய அந்த அறிவிப்பு, பல்வேறு தேர்தல் தொடர்பான அறிவிப்பும் இருக்க கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த அரசு விழாவில் நாட்டில் பல்வேறு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறித்தும் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றுவார் என்று நேற்றைய தினமே மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். அந்த வகையில் அரசு விழாவில் பல்வேறு நம்ம எதிர்பார்த்துக்கின்ற அரசியல் குறித்தும் பல்வேறு உரைகளும் வந்து பிரதமர் நரேந்திர மோடியின் உரையில் எதிர்பார்க்கலாம் என்று கூறப்படுகிறது. ஹரிஹரிகன்.
பிரதமருடைய
சுடலைக்குமார், நீங்கள் குறிப்பிட்டதை போல நிகழ்ச்சியானது சரியாக எத்தனை மணிக்கு தொடங்கும்? ஏனென்றால் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே பிரதமர் நரேந்திர மோடி அந்த ஹெலிபேட் இறக்கக்கூடிய இடத்திற்கு வந்துவிட்டதாக குறிப்பிட்டீர்கள். அவர் விவேகானந்தர் கேந்திரத்திற்கு சென்றுவிட்டு எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருவார்? எப்பொழுது நிகழ்ச்சியானது தொடங்கும்? பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இந்த பயண திட்டங்கள் குறித்தான விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக மரியரீகன், சரியாக 2 மணிக்குத்தான் இங்கு பிரதமர் நரேந்திர மோடி வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் சரியாக 1:35க்கு சுமார் அரை மணி நேரம் நான் கூறியபடியே முன்னதாகவே வந்துவிட்டார். தற்பொழுது அரசு விருந்தினர் கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகையிலிருந்து விவேகானந்தா கேந்திரத்துக்கு செல்லக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மட்டும்தான் அந்த கான்வாயில் அவருடன் சென்று கொண்டிருக்கிறார்கள். மற்றபடியாக ஆளுநர், முதல்வர்கள் இங்கிருந்து நேரடியாக விழா நடைபெறும் மேடைக்கு செல்கிறார்கள். சரியாக 2 மணிக்கு அரசு விழா நிகழ்ச்சியானது துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவருடைய திட்டங்களானது முழுவதுமாக பாஜகவுடைய மூத்த தலைவர்களுக்கு கூட தெரியப்படுத்தப்படவில்லை. எத்தனை மணிக்கு திருவனந்தபுரம் வருகிறார், அங்கிருந்து எத்தனை மணிக்கு ஹெலிபேடில் இங்கு வந்து இறங்குகிறார் என்று குறித்த தகவல் வந்து பாதுகாப்பு கருதி யாருக்கும் தெரிவிக்கப்படவில்லை. எனவே அந்த வகையில் தான் அவருடைய மாற்றம், அந்த நிகழ்ச்சியின் வருகை குறித்த அந்த நேரங்களும் மாற்றம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சரியாக 2 மணிக்கு இந்த அரசு நிகழ்ச்சி துவங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாக 45லிருந்து 50 நிமிடம் இந்த அரசு விழாவானது நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மரியரிகன்.